நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நன்மை செய்கிறது குறித்த வேத பகுதிகளை தான் இந்த நாட்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த நன்மை செய்கிறதுங்கிறது எல்லா காரியத்திலையும் சில நேரங்கள்ல கூடாம போனாலும் அதற்கு எதிர்ப்பதமான ஒரு விஷயத்த செய்யாமல் இருந்தா அதுவே நன்மையா இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு உதாரணமா சொல்லணும்னா, எந்த விஷயத்தை எடுத்துட்டோம்னாலும் அதோடைய அவுட்கம் ரெண்டு விஷயமா தான் இருக்க முடியும். அதாவது அதனுடைய விளைவு. இப்ப நம்ம இடத்துல ஒண்ணு கேட்டாங்கன்னா ஆமா இல்ல இல்லைன்னு சொல்ல முடியும். இல்ல ஒரு விஷயம் சரி இல்ல தவறுன்னு சொல்ல முடியும். அதே போலதான் நல்லது இல்ல கெட்டதுன்னு சொல்ல முடியும். இந்த நல்லது கெட்டதுங்க தான் நன்மை தீமையா இருக்கு. இப்போ நம்ம நன்மை செய்கிறவர்களா இருக்கிறதுக்கு எல்லா விஷயத்திலையும் முடியலனாலும் ஒரு விஷயத்துல நம்ம விலகி இருந்தோம்னாலே நன்மை செய்கிறவர்களா எப்பொழுதுமே நிலைத்திருக்க முடியும். அது என்னது? தீமையை விட்டு விலகுவது. தீங்கான பொல்லாங்கான காரியங்களை விட்டு நாம தள்ளி வருகிறதே நன்மை செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதை வைத்தே இன்றைக்கான வேத பகுதியை தியானிக்க போறோம். அதற்குரிய வேத வசனம் நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் வசனம் பதினேழு. Proverbs chapter sixteen verse seventeen. தீமையை விட்டு விலகுவதே செம்மையானவர்களுக்கு சமனான பாதை. தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான். ஒருத்தர் தீமையை விட்டு விலகி இருக்கிறது தான் அவங்களுக்கு சரியான பாதையா இருக்கும். அதுவும் செம்மையானவர்களுக்கு. நம்ம எல்லாருமே நல்லவர்களா இருக்க தான் விருப்பப்படுறோம். ஆனா சில நேரங்கள்ல தீங்கான காரியங்களுக்கு நம்ம முற்படுகிறவர்களாக மாறுகிறோம். அது சூழ்நிலையின் நிமித்தமாகவோ இல்ல நம்முடைய இச்சையின் நிமித்தமாகவோ அந்தபடி நடக்குது. அப்போ இதிலிருந்து விலகி இருக்கணும் அப்படிங்கிறது தான் நமக்கு சரியான பாதையா இருக்கும். தன் நடையை கவனித்திருக்கிறவன் தன் ஆத்துமாவை காக்கிறான்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய ஆத்துமா பாவத்திற்குள்ளார விடுகிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன? இந்த தீமையே. ஏன்னா நம்ம பாவத்தை பத்தி பார்த்த முதலாவது நாளே நன்மை செய்வது நமக்கு மேன்மை, நன்மை செய்யலைன்னா பாவம் வந்து நம்முடைய வாசற்படியில படுத்திருக்கும்னு சொல்லி பார்த்தோம். நன்மை செய்யலனாலே அதோடைய ஆப்போசிட் அவுட்கம் என்னது? தீமை தான். அப்போ தீமைக்கு முற்படாம இருந்தாலே நம்முடைய ஆத்மாவை பாவத்திலிருந்து காத்து கொள்ளலாம். அதை தான் இந்த வசனம் நம்மளுக்கு தெளிவா காண்பிக்குது. இந்தபடி நம்ம தீமையை விட்டு விலகி இருக்கும் போதே நம்ம நன்மை செய்ய தொடங்குவோம், அதுல என்றென்றைக்கும் நிலைத்திருப்போம். அதுதான் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுது. அதே போல தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள்னு சொல்லி சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தீமையை விட்டு விலகி நன்மை செய்யும் போதே நமக்குள்ளார ஒரு சமாதானம் நிலை கொண்டிருக்கும். அதையே நம்ம தொடர்ந்து செய்கிறவர்களாகவும் இருப்போம். அப்போ இந்த தீமையை விட்டு விலகுங்கிறது நம்மளுக்கு மிகவும் முக்கியமான ஒரு காரியமா இருக்கு. இந்த தீமையினால நமக்கு சமாதானம் கிடைக்கிறது சுத்தமா இருக்காது. அப்படி நம்மளுக்கு சமாதானம் இல்லாம பாடுகள் வந்தாலுமே நாம இந்த நன்மையிலேயே உறுதியா நிற்கணும். அதை தான் ஒன்னு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுது. தீமை செய்து பாடநுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மைசெய்து பாடநுபவிப்பதே மேன்மையா இருக்கும். நன்மை செஞ்சா எப்பவுமே நமக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். ஆனா தேவனுக்கு சித்தமா இருக்கும்போது நன்மைசெய்து பாடநுபவிப்பதே மேன்மையா இருக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா தீமை செஞ்சா பாடுங்கிறது நிச்சயம். ஏன்னா அது பாவத்திற்குள்ளா விலகிற ஒரு விஷயம். அதை செஞ்சு நம்ம பாடனுபவிக்கிறதை காட்டிலும் நல்லதை செஞ்சுட்டு நம்ம கஷ்டப்படலாமே. அதை தான் இந்த வசனம் நம்மளுக்கு காண்பிக்குது. அது மாத்திரம் இல்ல, நாம எப்ப தீமையை விட்டு விலகுறோமோ அப்பதான் ஆண்டவருக்கு பயப்படுகிற பிள்ளையாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்மளுக்கு பல்வேறு வசனங்கள் காண்பிக்குது. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் சொல்லுது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அப்ப ஆண்டவருக்கு பயந்தாலே இந்த பொல்லாங்கான காரியங்களை விட்டு விலகுவோம் இல்லையா, தீமையை விட்டு அகன்று போவோம் இல்லையா. யோபுவும் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல அததான் சொல்றாரு, இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார் என்று சொன்னான். அப்போ இந்த பொல்லாப்பான காரியங்களை விட்டு விலகி இருக்கிறதா நமக்கு புத்திமதியோட நடந்துக்கிற ஒரு விஷயமா இருக்கும். அங்க மாத்திரம் இல்ல, ஒன்னு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம் சொல்லுது, பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மைசெய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். நம்ம எப்போ தீமையெல்லாம் விட்டு விலகி இருக்கோமோ அப்பவே நமக்கு முன்னாடி சமாதான நன்மையோட ஒரு கஷ்டமான கலவரமான சூழ்நிலை நம்ம மனசுக்குள்ள இருக்கும் இல்லையா, அது எல்லாம் மாறி நமக்குள்ள இந்த சமாதானத்தின் நிறைவு வரும். அதையே நம்ம தொடர்ந்திருப்போம். அப்போ நாம நன்மை செய்கிறவர்களா முழுமையா மாறுறதுக்கு முன்னாடி நம்ம எதெல்லாம் தீங்கான காரியம்னு நமக்கு கொஞ்சமாகவாது நம்முடைய இருதயத்திலிருந்து அறிவுறுத்தப்படும் இல்லையா, அப்பவே அதை விட்டு விலகணும். அது மாத்திரம் இல்ல, நாம பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோமே ஆனால் நிச்சயமா அதுவே நம்மளை இந்த தீமையை விட்டு விலகி இருக்க பண்ணும். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் ஆறாவது வசனமும் சொல்லுது, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும், கர்த்தருக்கு பயப்படுகிறதால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். கிருபையும் சத்தியமும் நிறைந்தவர் யாரு? இயேசு கிறிஸ்து. அவரால் தான் பாவம் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறத வசனம் தெளிவா காண்பிக்குது. கர்த்தருக்கு பயப்படுகிறதால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் உண்மையாவே நமக்குள்ள இருந்தா அதுவே ஞானத்தின் ஆரம்பம். ஞானத்தின் ஆரம்பமே தீமையை விட்டு விலகுவது. இதை அறிந்து கொண்டு நாம தீமையை விட்டு விலகி இருக்கணுங்கிறதே தேவன் இன்றைக்கு நம்மளுக்கு இந்த வார்த்தைகள் மூலமா காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி செலுத்துவோமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நன்மை செய்கிறது எல்லா காரியத்திலும் எங்களுக்கு மேன்மையா இருக்கும் போதும் சில நேரங்களில் நாங்க இந்த நன்மை செய்ய தவறு தவறுவதை காட்டிலும் அப்பா இந்த தீமையை விட்டு விலகி இருக்கணும் ராஜா. ஆம் தகப்பனே, அப்பா தீமையான காரியங்களுக்கு உட்படும் போது எங்களுடைய ஆத்மாவை நாங்களே பாவத்திற்குள்ளாக விழத்தள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே ராஜா. அப்பா, அப்படியாய் எங்கள் நடையை காத்து கொண்டவர்களாய் எங்கள் ஆத்மாவை பாதுகாத்து கொள்ள இந்த தீமையை விட்டு விலகணும் ராஜா. அதுவே உமக்கு பயந்து நடக்கிறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இந்த வார்த்தைகள் மூலமா காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே.
உமக்கு உண்மையாய் பயந்து நடக்கிற பிள்ளைகளாய் அப்பா இந்த தீமையை விட்டு விலகி நன்மை செய்து சமாதானத்தை தேடிக்கொள்கிற நல்ல பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. ஆம் ராஜா, உமக்கு சித்தமானால் நாங்க தீங்கு செய்து பாடனுபவிக்கிறதை விட நன்மை செய்து கூட பாடனுபவிப்பதே மேல் என்பதை அறிந்து கொள்கிற இருதயத்தை ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த நாள்ல நீங்க தரப்போகிற தயவிற்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.